குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. இப்போது நாம் பார்க்க இருப்பது ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செல்ல வேண்டிய கோவில் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. பாண்டவத்தூத பெருமாள் காஞ்சிபுரம் 108 திவ்ய தேசம் 48வது தேசமாக இந்த கோவில் விளங்குகிறது. பெரிய காஞ்சிபுரத்தில் உள்ள பழமையான வைணவ தலங்களில் திருப்பாகடம் பாண்டவத்தூத பெருமாள் கோவில் மிக முக்கியமானதாகும். கிருஷ்ணர் 25 அடி உயரத்தில் அமர்ந்த நிலையில் மூலஸ்தானத்தில் காட்சி தருவது இந்த தலத்தில் மட்டுமே. இது வேறு எங்கும் காண முடியாத சிறப்பான அம்சமாகும். ஜனமேஜய மன்னர் கேட்டுக்கொண்டதன் பேரில் பாண்டவர்களுக்கு தூது சென்ற கோலத்திலேயே இங்கு கிருஷ்ண பகவான் விஸ்வரூப தரிசனம் காட்டி காட்சி தருகிறார். இத்தல இறைவன் தூதகரி என்ற திருநாமத்தாலும் அழைக்கப்படுகின்றார். பாண்டவத்தூத பெருமாள் கோவில் காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்பாடகம் பகுதியில் அமைந்துள்ள பாண்டவத்தூத பெருமாள் கோவில் திருமாலின் 108 திவ்ய தேச தலங்களில் 48வது திவ்ய தேச கோவிலாக விளங்குகிறது. இங்கு பாண்டவர்களுக்காக கௌரவர்களிடம் தூது சென்ற கோலத்திலேயே பெருமாள் காட்சி தருகிறார். கோவிலின் தனிச்சிறப்பு என்னன்னு பார்க்கலாமா? பாண்டவர்களின் தூதராக காட்சி தரும் பெருமாள் இவர். கிருஷ்ணர் விஸ்வரூபத்தை காட்டிய தலம் இது. ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய தலமும் இது. கோவிலின் விவரங்களையும் பார்க்கலாம். மூலவர் பாண்டவர் தூதர், தாயார் சத்யபாமா ருக்மணி, தீர்த்தம் மத்ஸ்ய தீர்த்தம், விமானம் பத்ர விமானம், கோலம் அமர்ந்த திருக்கோலம். தல வரலாறையும் நாம பார்க்கலாம் வாங்க. மகாபாரத போர் துவங்குவதற்கு முன் பாண்டவர்களின் தூதுவனாக கண்ணன் கௌரவர்களை சந்திக்க சென்றார். அப்போது கண்ணனை கொல்ல துரியோதனன் சூழ்ச்சி செய்தான். ஒரு குழியை வெட்டி அதன் மீது கம்பளம் விரித்து கற்கள் நிரம்பிய ஆசனத்தை அமைத்திருந்தான். கண்ணனை சிறைப்பிடித்து தாக்குவதற்காக குழிக்குள் மல்யுத்த வீரர்கள் சிலரும் மறைந்திருந்தனர். ஆனால் மகாவிஷ்ணுவின் அவதாரமான கண்ணன் இதை தெரிந்து கொண்டு கௌரவர்கள் உள்ளிட்ட சபையினர் அனைவருக்கும் தனது விஸ்வரூப தரிசனத்தை காட்டி அருளினார். பார்வையற்றவரான திருதராஷ்டிரருக்கும் பார்வை தந்து தனது விஸ்வரூப தரிசனத்தை காட்டி அருளினார். ஆனால் கண்ணனின் விஸ்வரூப தரிசனத்தை கண்ட பிறகு வேறு எதையும் காண தான் விரும்பவில்லை என கூறிய திருதராஷ்டிரர் தனது பார்வையை பறித்து விடும்படி கண்ணனிடம் வரம் கேட்டார். அப்படியே கண்ணனும் தந்தருளினார். பாண்டவர்களின் கொள்ளு பேரனான ஜனமேஜயர் வைசம்பாயனர் என்ற முனிவரிடம் பாரத கதையை கேட்க வந்தார். அப்போது சபையில் தூது சென்றபோது அமர்ந்த நிலையில் கண்ணன் காட்டிய விஸ்வரூப தரிசனத்தை தானும் காண விரும்பி அதற்கான வழிமுறைகளை கேட்டறிந்தார். முனிவரின் அறிவுரையின்படி இந்த தல தீர்த்தத்தில் அமர்ந்து தவம் செய்தார் ஜனமேஜயர். அவருக்காக பாண்டவர் தூதர் அந்த கோலத்திலேயே இந்த தலத்தில் பெருமாள் காட்சி தந்தாராம். கோவிலின் அமைப்பையும் பார்க்கலாம். 4 நிலை ராஜகோபுரங்களை கொண்ட இந்த கோவில் பல்லவர்களால் கட்டப்பட்டதாக சொல்லப்படுகிறது. பிறகு சோழர்கள் விஜயநகர பேரரசர்களாலும் புனரமைக்கப்பட்டதாகவும் குலோத்துங்க சோழன், ராஜராஜ சோழன் ஆகியோரின் காலத்தில் கோவிலின் சுற்றுச்சுவர் உள்ளிட்டவைகள் எழுப்பப்பட்டு 2 குளங்கள் அமைக்கப்பட்டதாக கல்வெட்டுக்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கோவிலின் சிறப்புகளையும் காணலாம். காஞ்சிபுரத்தில் உள்ள பழமையான வைணவ தலங்களில் இந்த கோவிலும் ஒன்று. கிழக்கு நோக்கி அமைந்த நுழைவு வாயிலை கொண்ட இந்த கோவில் மூலவர் பாண்டவர் தூதர் 25 அடி உயரத்தில் அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகிறார். கிருஷ்ணர் அமர்ந்த நிலையில் காட்சி தருவது இந்த கோவிலின் தனிச்சிறப்பாகும். வலது காலை மடக்கி அருத்த பத்மாசன கோலத்தில் கிருஷ்ணர் காட்சி தருகிறார். மற்ற கோவில்களைப் போல் 4 கரங்களுடன் இல்லாமல் 2 திருக்கரங்களுடனேயே காட்சி தருகிறார். வலதுகரம் அபயமுத்திரை காட்டியும் இடதுகரம் வரத முத்திரை காட்டியும் உள்ளது. 1000 முதல் 2000 ஆண்டுகள் பழமையான இக்கோவிலில் அர்த்த மண்டபத்தில் ஆழ்வார்கள், உற்சவர், ராமானுஜர் உள்ளிட்டோரை தரிசிக்கலாம். மூலவருக்கு தெற்கு புறம் ருக்குமணிக்கு தனி சன்னதி உள்ளது. சக்கரத்தாழ்வார் அவரின் பின்புறம் நரசிம்மர் உருவம் காணப்படுகிறது. கோவிலின் வடகிழக்கு பகுதியில் மத்ஸ்ய தீர்த்தம் உள்ளது. பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமழிசையாழ்வார், திருமங்கையாழ்வார் ஆகியோர் இத்தல இறைவனை மங்களாசாசனம் செய்துள்ளனர். இந்த கோவிலின் திருவிழாக்களும் என்னென்னு பார்க்கலாம். கிருஷ்ண ஜெயந்தி, தீபாவளி, முக்கோட்டி ஏகாதசி, பங்குனி உத்திரம், கார்த்திகை, பரணி ஆகிய விழாக்கள் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. இங்கே பிரார்த்தனை. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த தலத்திற்கு வந்து கிருஷ்ணனை தரிசித்தால் எந்த கஷ்டம் இருந்தாலும் விலகிவிடும் என்பது நம்பிக்கை. கோவில் திறந்திருக்கும் நேரத்தையும் காணலாம். காலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரையில் பக்தர்களின் தரிசனத்திற்காக இந்த கோவில் திறந்திருக்கிறது. கோவிலின் முகவரியும் பாண்டவ தூதர் பெருமாள், ஸ்ரீ பாண்டவ தூதர் பெருமாள் திருக்கோவில், திருப்பாடகம், காஞ்சிபுரம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெற்று வாழா.